எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஒரே டயத்தில் வந்து மூணு கொழுக்கட்டை வந்து எப்படி செய்யலாம்? ஃபைபர் கண்டென்ட் உள்ள இந்த உணவு வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து அது ஒரு கப் மெஷரிங் கப் வந்து அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க ஒரு தட்டில். ஒரு தட்டில் வந்து கேழ்வரகு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு க ஒரு தட்டில் ஒரு கம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதே கப்பில் வந்து அரை கப் வந்து சீனி எடுத்துக்கோங்க. எல்லா தட்டுலேயும் எடுத்து எடுத்து போட்டுட்டு தண்ணி வந்து எடுத்து தெளிச்சி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பினஞ்சி நல்லா கொழுக்கட்டை பதமாக பினஞ்சி அப்படி எடுத்து அந்த இட்லி தட்டில் வச்சுருங்க. ஒவ்வொன்றும் பச்சரிசி மாவை வந்து கொழுக்கட்டை பதத்தில் செஞ்சு அப்படி வச்சுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவே அந்த மாதிரி தண்ணி தெளித்து கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கம்பு மாவையும் அந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எல்லா தண்ணி இட்லி தட்டில் வந்து தண்ணி வந்து ஒரு ஒன்றரை லிட்ரு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த த இட்லி தட்டை எடுத்து அதில் வச்சு பத்து நிமிஷம் வச்சு அவிய வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சு ச ஸ்மால் பர்னரில் வச்சு ச சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வெந்துருச்சான்னு பார்க்குற கத்தியை ஒன்று வச்சு குத்தி பாருங்கள். மாவு இல்லைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நன்றி.